ஒரு காலர் லைனில் இருக்காங்க. ஹலோ, வணக்கம்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார், உங்கள் பேர்?
என் பேர் மதன் பாபு சார்.
மதன் பாபு, சொல்லுங்கள்.
இது மாதிரி எனக்கு ரொம்ப நாளாக கைப்பழக்கம் இருக்குது சார். அது அது நிறுத்தணும், அதனால என்ன பிரச்சனை சொல்லுங்கள் சார்.
சரிங்க. அதனால் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் அதை நிறுத்த முயற்சி பண்ண முயற்சி பண்ணால் இன்னும் உங்களுக்கு அதிகமான மன அழுத்தம், மன பிரச்சனைகள் வந்துடும்.
அது ஒன்றும் இப்போதைக்கு தப்பு இல்லையா சார்?
தப்பே இல்லை. நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உங்கள் படிப்புலையோ இல்லை மற்ற வேலைகளில் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு அப்படி பண்ணணும்னு ஒரு உந்துதல், அழுத்தம் இருந்தால் அதை பண்ணிவிட்டு நீங்கள் வேறு வேலையில் கவனம் செலுத்துங்க. அதை பண்ணாமல் இருக்கணும்னு நீங்கள் அதையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது பல்வேறு பிரச்சனைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்துடும். மன அழுத்தத்தையும் மன பாரத்தையும் கொடுக்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக உங்கள் வேலையில் செஞ்சிட்ருங்க. இப்படி பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணிவிட்டு நீங்கள் வேறு வேலையை பாருங்கள். இதனால் எந்த கெடுதலும் இல்லை. இருபது நன்மைகள் இருக்குன்னு தான் உலகளவில் ஆராய்ச்சிகள் சொல்லியிருக்கு. அதனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இது நார்மல் பிஹேவியர். சரியா? வணக்கம்
சார், உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அதனால பேபி ப்ராப்ளம்ஸ் எதுவும் வருமா சார்?
மேடம். உங்களுக்கு என்ன வயது, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ, காங்கேயத்துலேருந்து பேசுகிறோம். பேர் கவிதா.
ஆ சொல்லுங்கள் மேடம். வயது என்னங்க உங்களுக்கு?
மேரேஜ் ஆகி சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது சார்.
மேரேஜ் ஆகி சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது.
ஆ, சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது சார். உடம்பு வந்துட்டு ரொம்ப ஹீட்டாக இருக்குது, எரிச்சல் அதிகமாக இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து குழந்த பிறக்கிறது கொஞ்சம் கஷ்டம், பேபி ஃபார்ம் ஆகாதுன்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
அது எதையும் நம்பாதீங்க.
டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணல, அதனால ப்ராப்ளம் வருமா?
அது எதையுமே நம்பாதீங்க. முதல்லங்க இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறதுக்கு யார்கிட்ட பேசணுன்றது நீங்கள் தெளிவாக இருக்கணும். அது விஷயங்கள் தெரியாத பக்கத்து வீட்டுக்காரங்க, அண்டை எல்லார்கிட்ட கேட்குறதுன்றதெல்லாம் தவறான விஷயம். விஞ்ஞானத்தில் இன்றைக்கி பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சந்தேகங்கள் வரும்போது உங்கள் ஃபேமிலி மருத்துவர்கிட்ட கேளுங்க. உடம்புல சூடாக இருக்கிறதுன்றது உங்கள் உடம்பு எப்பயுமே முப்பத்தி ஏழு டிகிரி தான் இருக்கும். முப்பத்தி எட்டு டிகிரி வந்ததுன்னா அது வந்து அந்த மாதிரி சென்டிகிரேடு வந்தால் அதுக்கு பேர் ஃபீவர். அது டெம்பரேச்சர் சூடு இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு முப்பத்தி ஏழை விட குறையும் போது அது வந்து உங்களுக்கு சீரியஸான பிரச்சனைன்னு அர்த்தம். சில பேர் உயிரிழந்துருவாங்க. அது முப்பத்தி ஆறு டிகிரியில் உயிர் வாழ முடியாது யாரும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உயிரிழக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அதனால் முப்பத்தி ஏழு டிகிரி தான். சில பேர் தொட்டால் வாமாக இருக்கும், சில பேர் உடம்பு தொட்டால் சில்லுன்னு இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா உடம்புல வந்து வேர்க்கிற தன்மை தான். ஆண்களுக்கு வந்து நிறைய வேர்க்கும். நல்லா வேர்க்கிறவங்களுக்கு வெளியே தொடும்போது உடம்பு சில்லாக இருக்கும். அந்த வியர்வை ஆவியாகி உடம்பு சில்லாக இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப வேர்க்காது. வேர்க்கால அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடம்பு வாமாக இருக்கும். இது சூடு இல்லை. நீங்கள் சொல்கிற இன்னொரு பிரச்சனை என்னென்னா தாம்பத்திய உறவின் போது எரிச்சல் வர்றது. இது பெண்களுக்கு வந்து பெண் உறுப்பில் வந்து பூஞ்சை காளான்கள், செக்ஸில் ஆக்டிவாக ஈடுபடுறவங்களுக்கு பெண் உறுப்பில் வந்து பூஞ்சை காளான்கள் எளிமையாக வரும். ஒன்று வந்து செக்ஸில் ஈடுபடுறதுனால அங்கே உள்ள அமிலம் நியூட்ரலைஸ் ஆகி அதில் காளான் வரலாம்.
தீட்டு வரும்போது பெண்ணுறுப்பில் இருக்கக்கூடிய அமிலத்தை வாஷ் அவுட் பண்ணிடும். அப்போ மறுபடியும் பூஞ்சை காளான் வரலாம். இப்படி பல காரணங்களால் காளான் எளிமையாக பெண்களுக்கு வரும். அந்த காளான் தொற்று இருக்கும்போது ம கணவரோட உடலுறவு வைத்துக் கொள்ளும்போது எரிச்சலாக இருக்கும். இதற்கும் குழந்தை இல்லாததுக்கும் பெரிய அளவுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி காளான் இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா இதை மருத்துவர்கிட்ட காட்டினீங்கன்னா எளிமையான மருந்துகளை குணப்படுத்திடுவாங்க. இந்த கிருமிகள்லாம் எளிமையாக போயிடும். நீங்கள் எளிமையாக கருத்தரிக்க முடியும். அதனால் சூடு குளிர்ச்சின்றதை பற்றியெல்லாம் நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ரொட்டீனாக தாம்பத்திய உறவுல வைத்துக்கொள்ளுங்கள். ஒரு வருடம் வரைக்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்க வேண்டாம். எக்ஸப்ட் இந்த காளானுக்கான இல்லை நோய் தொற்று சிகிச்சை வேணால் எடுத்துக்கலாம். குழந்தை இல்லைன்னு சிகிச்சை எடுக்க வேண்டாம். ஒரு வருடத்துக்கும் குழந்தை பிறக்கலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவர் அணுகி நீங்களும் உங்கள் கணவரும் சேர்ந்து செக்கப் பண்ணிக்கிட்டீங்கன்னா குழந்தை பேர் பெற முடியும்.